ஓம் சாய்ராம். உலக மாதாவான அம்பிகை வழிபடக்கூடிய விரதமே நவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வடநாட்டில் இதை துர்கா பூஜை அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இதை தசரா அப்படின்னு சொல்லி சில மாநிலங்களில் பார்த்திங்கன்னா 10 நாட்கள் கூட செலிப்ரேட் பண்ணுவாங்க. இப்போ இந்த நவராத்திரி பூஜையை நம்ம கொலு வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை, அதுக்குரிய வசதிகள் இல்லை, சூழ்நிலை இல்லை அப்படின்னா நம்ம எப்படி எளிமையாக வீட்டில் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நவராத்திரி பூஜை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அமாவாசை அடுத்த நாள் இருக்கக்கூடிய பிரதமையில் ஆரம்பித்து தொடர்ச்சியாக 9 நாட்கள் நம்ம இந்த நவராத்திரி செலிப்ரேட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் அமாவாசை அன்றைக்கி இதற்குரிய ஏற்பாடெல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு பிரதமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் தொடர்ச்சியாக இந்த பூஜையை பண்ணிட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுற இடத்த நம்ம நல்லா தொடச்சி, கோமியம் கிடைச்சா கோமியமோ அல்லது மஞ்சள் நீராலேயோ அல்லது கங்கை நீராலேயோ நீங்கள் அந்த இடத்த நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு மனை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த அம்பாள் படம் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா அல்லது லலிதா திரிபுர சுந்தரி தேவி நான் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அம்பாளை வந்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கு கலசத்தில் ஆவாகனம் பண்ணி நம்ம 9 நாட்கள் பூஜை பண்ணலாம். ரொம்ப சிறப்பு. ஏன்னா கலசம் அப்படிங்கிறது அம்பாளோட வடிவமாகவே நம்ம சொல்லலாம். அதாவது பூர்ண கும்பம் அப்படிங்கிறது அம்பாளோட வடிவமாகவே சொல்லுவாங்க. அதனால் நம்ம கும்பத்தில் அம்பாளை ஆவாகனம் பண்ணி இது மாதிரி நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுக்காக நீங்கள் ஒரு பிளேட்டில் பச்சரிசி பரப்பிக்கிங்க. பித்தளை சொம்போ அல்லது தாமிரம் அல்லது வெள்ளி இது மாதிரி 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் தீர்த்தம் நிரப்பி உள்ளே வந்து நீங்கள் கொஞ்சம் சந்தனம், மஞ்சள், குங்குமம், பன்னீர், கங்கா வாட்டர், கொஞ்சம் வெட்டி வேர் கிடைச்சா வெட்டி வேர், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது எல்லாமே சேர்த்துட்டு 1 ரூபி காயினும் போட்டுக்கோங்க.
ஜாதிபத்திரி,
அல்லது நீங்கள் பச்சரிசி ஃபில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஃபில் பண்ணி மஞ்சள் சேர்த்துட்டு காயின் போட்டு நீங்கள் அதுக்கு மேலே மாவிலை வச்சு அதில் நீங்கள் தேங்காய், மஞ்சள், குங்குமம் வச்சு நீங்கள் பூர்ண கும்பம் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு முகம் கிடைக்கும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அம்பாளோட முகம் எது இருந்தாலும் சரி அதையும் வச்சு நீங்கள் கலசத்தை முழுமையாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அம்பாளுக்கு நீங்கள் வஸ்திரம் போடுறதுனாலும் சரி அல்லது ஏதாவது அலங்காரம் ஜுவல்ல பண்ணுறதுனாலும் பண்ணிங்கன்னா அது பூர்ண கலசமாக ரெடி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி கலசத்தில் அம்பாளை நம்ம எழுந்தருளை செய்து பூஜை பண்ணி கும்பம் வைக்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அகண்ட தீபம் வச்சு அதில் அம்பாளை ஆவாகனம் பண்ணி நீங்கள் 9 நாளும் அம்பிகை பூஜை பண்ணிட்டு வரலாம்.
வரலாம்.
இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் காமாட்சி விளக்கில் அம்மன் முகம் வச்சு நான் பூஜை பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் அணையா விளக்காக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அல்லது ஒரு பெரிய அகல் தீபம் வாங்கி திரி போட்டு கூட நீங்கள் அதில் அம்பாளை ஆவாகனம் பண்ணி 9 நாட்களும் நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு சிரமம் அப்படின்னு நினச்சா ஃபோட்டோ மட்டும் வச்சு கூட நீங்கள் அல்லது விக்கிரகங்கள் இருந்தால் கூட அம்பாள் விக்கிரகம் வச்சு நீங்கள் ஆவாகனம் பண்ணி தொடர்ச்சியாக 9 நாள் விளக்கேற்றி நிவேதனம் பண்ணி நீங்கள் பூஜை பண்ணிட்டு வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அது உங்களுக்கு கிடைக்கும் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதையும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா லலிதா திரிபுர சுந்தரி தேவி அப்படின்னாலே அவங்க ஸ்ரீ சக்கரத்தில் வீட்டிருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களில் அந்த அம்பாளை நம்ம இது மாதிரி ஸ்ரீ சக்கரம் வச்சு வழிபாடு பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் ரொம்ப நல்லது. உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ரீசக்கர கோலம் போட தெரிஞ்சால் கூட போதும்.
அது மேலே அம்பாளோட படம் வச்சோ அல்லது பாதமோ ஃபோட்டோவோ கலசமோ வச்சு பூஜை பண்ணிட்டு வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய அம்பாள் பாதமும் வச்சு அவங்களுக்கும் நான் வந்து பூவால் அலங்காரம் பண்ணி
விளக்குகள்லாம் ஏற்றி நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ காமாட்சி விளக்கு தான் வந்து நான் அகண்ட தீபமாக வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் ஜவ்வாதும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நல்ல ஒரு வாசமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது இதனால் நமக்கு இருக்கும். நீங்கள் அகண்ட தீபம் ஏற்றும் போது இது மாதிரி நீங்கள் ஜவ்வாது பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நான் தூபம் காமிச்சிட்டு புஷ்பம் அக்ஷதை எடுத்து மனதால் குருவையும் பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்குரிய இஷ்ட தெய்வம் இருந்து அவங்களையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு லலிதா திரிபுர சுந்தரி தேவியை நான் பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு முன்னால் இந்த புஷ்பம் அக்ஷதையை வந்து நான் சேர்க்குறேன். உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் சோடசோபச்சாரம் பண்ணால் நல்லது. அப்படி இல்லைன்னா பஞ்சோபச்சாரம் பண்ணால் போதுமானது. அதாவது தூபம், தீபம், நிவேதனம், தாம்பூலம், ஆரத்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அம்பால ஆவாகனம் பண்ணிவிட்டு அவங்களுக்குரிய நாமாவளிகள் நீங்கள் சொல்லலாம். நவராத்திரி பூஜை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா
தினமும் 2 வேளை நீங்கள் பூஜை பண்ணணும். காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா மார்னிங் நீங்கள் எளிமையாக ஒரு ஸ்வீட்டோ ஃப்ரூட்ஸோ வச்சு நிவேதனம் பண்ணி அம்பாளுக்குரிய எளிய பாடல்களை பாடிட்டு நீங்கள் உங்கள் ஒர்க்கை பார்த்துக்கலாம். ஈவினிங் தான் வந்து ரொம்ப சிறப்பு நவராத்திரி அப்படிங்கிறது. அதனால் குத்து விளக்கோ அல்லது 5 முக விளக்குகள் 2 பக்கமும் அம்பாள் பக்கமாக ஏற்றி வச்சு நீங்கள் குங்குமத்தால் அம்பாளுக்குரிய அர்ச்சனைகள் சொல்லலாம். அதாவது அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாம பாராயணம் இதெல்லாம் கூட நீங்கள் சொல்லி குங்கும அர்ச்சனை, பூவால் அர்ச்சனையெல்லாம் நீங்கள் பண்ணலாம்.
அதாவது முதல் 3 நாட்கள் துர்க்கை அப்படிங்கிறனால அவங்களுக்குரிய அஷ்டோத்திரம், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், அதுக்கடுத்த 3 நாட்கள் வந்து நம்ம சரஸ்வதி அஷ்டோத்திரம் சொல்லலாம்.
இந்த 9 நாட்களில் முதல் 3 நாட்கள் பார்த்திங்கன்னா அம்பாளை நம்ம குமாரி, திரிமூர்த்தி, கல்யாணி அப்படின்னு சொல்லி நம்ம வழிபாடு பண்ணுறோம். இதனால் நம்ம மனசில் நல்ல தைரியம், தீர்க்காயில், துக்கமில்லாத வாழ்வு அப்படிங்கிறது அம்பாள் கொடுப்பாங்க. அடுத்த 3 நாட்கள் பார்த்திங்கன்னா ரோகிணி, காளி, சண்டிகை அப்படின்னு நம்ம ஆவாகனம் பண்ணி தேவியை வழிபட்டோம் அப்படின்னா நல்ல ஐஸ்வர்யம், குடும்பத்தில் ஒற்றுமை, செல்வம் வந்து பெறுகிறது, இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். கடைசி 3 நாட்கள் பார்த்திங்கன்னா சாம்பவி, துர்கா, சுபத்ரா அப்படின்னு சொல்லி அம்பாளை நம்ம வழிபாடு பண்ணுறதுனால சகல கலைகளும் ஞானமும் கல்வியும் வித்தைகளும் வந்து நமக்கு வந்து விருத்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 9 நாட்கள் நம்ம பூஜிக்க முடியாட்டி கடைசி 3 நாட்கள் நீங்கள் பூஜை பண்ணால் கூட இந்த 9 நாட்கள் பண்ண அந்த பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் இந்த நவராத்திரி நாட்களில் நீங்கள் மார்னிங் வந்து ஏதாவது ஸ்வீட்டோ பழமோ வச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் உங்களால் முடிஞ்ச சுண்டல் நிவேதனம் பண்ணலாம். அதாவது 9 நாட்கள் 9 விதமான சுண்டல் நிவேதனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதனால் நவகிரக பிரீத்தி அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் இந்த அகண்ட தீபம் ஏற்றுறதுனால வீட்டில் சகல தெய்வங்களும் தேவதைகளுமே ஆவாகனம் ஆவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சால் அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அகண்ட தீபம் ஏற்றும் போது ஏதாவது ஒரு நாள் தெரியாமல் அணைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் நீங்கள் தொடர்ச்சியாக ஏற்றலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் மட்டும் தீபம் எரியிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் நைட் அதை சாந்தி பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த நாள் ஏற்றி பூஜையை தொடர்ச்சியாக பண்ணலாம்.
நவராத்திரி டைமில் வீட்டுக்கு வரக்கூடிய சின்ன குழந்தைகள், பெண் குழந்தைகளாக இருந்தாலும் கன்னி பெண்களாக இருந்தாலும் அல்லது சுமங்கலிகளாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் மங்கள பொருட்களான தாம்பூலம், குங்குமம், கண்ணாடி, சீப்பு, பூ, வளையல், தேங்காய், வஸ்திரம் ஏதாவது ஒரு சின்ன ப்ளவுஸாவது வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சௌபாக்கியம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் பெருகும்னு சொல்லலாம். ஒரு சுமங்கலிக்காவது உணவளிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. வீடியோ பார்த்துருப்பீங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் வியூவர்ஸ். Thank you.